ஆ சொல்லு பாப்பா.
இது சோலைப்பட்டி பெருமாள் கோயிலோட பற்றியும் மற்றதையும் பார்க்கலாம்.
ம் ம் ம்
அங்க இருக்கிற கல்வெட்டுல அந்த கோயிலுக்கு டொனேஷன் கொடுத்தவங்க அத்தனை பேரோட பேர்கள் பொதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அவங்க எந்தெந்த ஊர்ல இப்ப இருக்காங்கிறதையும் பொதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற அந்த சத்த விளிம்பு இயந்திரத்தால இயங்கும்.
ம் ம்
ஏன்னா கோயிலில் பூஜை நடக்கும்போது அதை எழுப்பிதான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இங்க இருக்கிற வாயு காவலர்கள் இருவரோட சிலையும் வைக்கப்பட்டிருக்கும்.
ம் ம் துவாரபாலகர்கள்.
அதுல ஒரு வாயு காவலரோட சிலை உடையப்பட்ட மாதிரி நமக்கு தெரியும்.
ம் ம்
இரண்டும் வே- ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனா ரெண்டு பேர் கையிலும் வேறு வேறு மாதிரி இருக்கும்.
ம் ம்
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் வலை அஹ், படுத்தி செஞ்சிருக்காங்க.
ம் பா அப்படின்னு சொல்லு.
சக்கர ஆழ்வாருக்கு பக்கத்துலயேவும் இங்க நரசிம்மர் சிலை வைக்கப்பட்டிருக்கு.
ம் ம் சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் சிலை இருக்குங்கிறது இன்றைக்கி தாண்டா நீ சொல்லி தாண்டா எனக்கு தெரியும். வழக்கமாக சக்கரத்தாழ்வாரை பார்த்துருக்கேன். ஆனால் அவருக்கு பின்பக்கம் போய் பார்த்தா நரசிம்மர் தெரிவாருங்கிறது இன்னைக்கு தான் தெரியுது.
இந்த கோயிலோட சிறப்பே அதுதான் சொல்லப்படுது.
இந்த நரசிம்மர் இருக்குங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் இப்போ இருக்குமா?
இல்ல, சில கோயில்கள்லயும் இருக்கும்.
சொர்க்கவாசல் திறந்த விதமா ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இங்க இருக்க துளசி செடி இங்க இருக்கும். அதான் சொர்க்கவாசல்.
ஆ ஆண்டாள்.
அது மட்டும் இல்லாம துளசி செடிக்கு சாபம் கிடைச்சதாகவும் அது விநாயகர் கொடுத்ததுனாலதான் விநாயகருக்கு அது படைக்கலன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரிதான் இந்த கோயிலை எப்பவுமே அந்த வாசல் கதவுல பொருத்தப்பட்டிருக்க நரசிம்மர் முகம் போதிக்கப்பட்டிருக்கும்.
ம் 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 அப்படியா?
அதோட படுக்கிற அறையில
ஆமாம். ம் ம்
வாயிலோட மையப்பகுதியில காட்சி அளிப்பாரு.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இங்க இருக்க தேர் பல வருஷமா இங்க இருக்கு.
ம் ம் ம்
அதோட கோயில வந்து எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் கொடியை பிடிச்சி நகர்த்தி அதை கொண்டு போய் தான் வழக்கம்.
ம் ம்
அது விநாயகராக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, அப்படிதான் நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு.
ம் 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 சூப்பர். இந்த கோயிலோட ஆ
போன முறை நாங்கள் தான் அந்த கொடியை பிடிச்சிட்டு போனது. அந்த நான் இந்த.
ம் சூப்பர். பாலமுருகன் எட்டாம் வகுப்பு ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலோட தல வரலாறு அழகாக நம்மகிட்ட சொல்லிட்டேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.